வணக்கம் நண்பா. captain vijayakanth இறந்ததுக்கு நடிகர் விஜய் நேர்ல போயிட்டு அஞ்சலி செலுத்தியிருக்காரு. நேற்று மார்னிங்கே விஜய் வருவாரா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வரல. சரி ஈவினிங் வருவார் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஈவினிங் வர கிடையாது. அப்புறம் பார்த்தா மிட் நைட்ல வந்துட்டு நேரில் போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காரு. கேப்டன் vijayakanth ஐ பார்த்த உடனே நடிகர் விஜய் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. நம்ம தளபதி அந்த மாதிரி நம்ம தளபதியை பார்த்தது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்திலையும் தளபதி போயிருக்காரு, கண்ணீர் சிந்திட்டாரு. captain vijayakanth இறந்ததுக்கு தளபதிக்கு மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா தளபதி இவ்வளவு அளவுக்கு வளர்ந்து வந்ததுக்கு captain vijayakanth தான் ஒரு காரணம். ஏன்னா எஸ்எஸ்சி பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல விஜய் வச்சு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படம் அவ்வளோக்கும் ஓட கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா vijayakanth கூட நடிக்க வச்சாரு. vijayakanth நடிச்சனால அடுத்து வரக்கூடிய எல்லா படமுமே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட ஒரு படம் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆனிச்சு. ஸோ இதுக்கு இந்த ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்பளமே வாங்காம vijayakanth வந்து நடிச்சு கொடுத்திருந்தாரு. இப்போ ரீசெண்டாக கூட லியோ சக்சஸ் மீட்ல கூட கேப்டன் vijayakanth ஐ பத்தி நடிகர் விஜய் பேசியிருப்பாரு, அது கேட்டிருப்பீங்க. இவ்வளவு கண்ணீர் விட்டு அழுகுறாரு ஏன் அப்படின்றத பார்த்தோம்னா vijayakanth மேல நடிகர் விஜய் வந்து தனி அன்பு வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் vijayakanth வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் அண்ணன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நிறைய ஸ்டேஜில் சொல்லியிருப்பாரு. தமிழ் சினிமாவிலும் சரி வேற எந்த சினிமாவிலும் சரி நம்ம தளபதிக்கு நெருக்கமானவங்க, அதாவது நம்ம தளபதி கூட நடிச்சவங்க, அதே மாதிரி நம்ம தளபதியோட க்ளோஸ் ஆனவங்க, அவங்க யாராவது இறந்து போயிட்டாங்க நம்ம தளபதி உடனே போயிட்டு நேரில் அஞ்சலி செலுத்திடுவாரு. ஸோ இப்போ vijayakanth இறந்து போயிருந்தாரு. ஸோ vijayakanth இறந்ததுக்கு நடிகர் விஜய் வந்து ஹைதராபாத் ஷூட்டிங்ல இருந்தாரு, இப்போ வர முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ஹைதராபாத்ல தளபதி 68 படத்துல ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்துருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்துட்டு போயிட்டாரு. இதுல தளபதி 68 படத்துல அந்த ஒரு லுக் வந்து ரிவீல்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த லுக் ரிவீல்ட் ஆயிடுச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. vijayakanth இறந்ததுக்கு நடிகர் விஜய் வந்துதான் ஆகணும். எந்த ஒரு கெட்டப் ரிவீல்ட் ஆனாலுமே நடிகர் விஜய் வந்துருவாரு அப்படின்ற மாதிரி நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து வந்துட்டு போயிட்டாரு. captain vijayakanth இப்போ இறந்ததுக்கு நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தத்தோடய இருப்பாரு. ஸோ ஷூட்டிங்க்கு இது வரலாம், இதுக்கப்புறம் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஜனவரி 5ஆம் தேதி வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அப்போ போவாரா என்னன்றது தெரில. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை உண்டாயிருக்கு. தளபதிக்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்துக்கே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை உண்டாக்கியிருக்கு. அவர் ஒரு நல்ல மனிதர், அவர் எப்படி இப்படி ஆனாரு அப்படின்றது தெரியல. ஸோ எல்லாத்துக்குமே வாரி வழங்கி கொடுத்த ஒரு நபர். அவர் சினிமாவில் மட்டும் அந்த மாதிரி இருக்க மாட்டார், நேர்லயே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அதிகமாக வழங்கி கொடுப்பாரு. அந்த அளவுக்கு இருந்தவர் இப்போ இப்படி போயிட்டாரு. ஸோ மக்கள் கூட்டத்தில் நம்ம தளபதி எப்படி வந்துட்டு போனார் அப்படின்றதும் தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டத்தை captain vijayakanth சம்பாதிச்சு வச்சிருக்காரு. இது வரைக்குமே சினிமா துறையில எக்கச்சக்கமான நடிகர்கள் இறந்துருப்பாங்க. ஸோ நம்ம தளபதியும் போயிட்டு நேரில் போயிட்டு அஞ்சலி செலுத்தியிருப்பாரு. ஆனா இந்த அளவுக்கு ஒரு மனசு உடஞ்சி பார்த்துருக்கோம்னா அது வந்து vijayakanth இந்த ஒரு மறைவுக்கு அப்புறம் தான் பார்த்திருக்கோம். பிரேமலதாவும் அதே மாதிரி அவங்க பையனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ ஆழ்ந்த இரங்கல் வந்து தெரிவிச்சுட்டு போயிருக்காரு. கேப்டன் vijayakanthுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கலாம். ஸோ நீங்க யாராவது அது மாதிரி தெரிவிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க.